ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது, இந்த நாட்கள் எப்பொழுது ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்குது. ஏறக்குறைய பதினொன்றாவது மாதம் முழுவதுமே இந்த பயிற்சி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி மற்றும் கடக லக்னம். காலபுருஷனுக்கு இது நாலாவது வீடு. கடகத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உச்சமடையக்கூடிய கிரகம் குரு பகவான், அங்கே நீசமடையக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான், அங்கே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். கடகத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பாசம், ரொம்ப வாழ்க்கையில வந்து பாசத்துக்கு அடிமையான நபர்கள், குடும்பத்தை தாங்கக்கூடிய தூண்கள் அப்படின்னு சொல்லலாம். கடகத்துல வந்து ஒரு பெண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், அம்மா கிட்ட என்ன குவாலிட்டி, அவங்க அம்மா வந்து ரொம்ப கனிவா பேசுற மாதிரி இருந்தாலும் ஜாதகரோ ஜாதகியோ கனிவா பேசுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கனிவா பேசுவாங்க. எப்பொழுதுமே சலனங்கள் இருக்கு. கடகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க சூரியன் இருந்தாலும் சரி சந்திரன் இருந்தாலும் சரி வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றதை குறிக்கக்கூடியது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஆனா இந்த இடத்துல கடகம் அப்படிங்கிறப்ப நம்ம தாய் அன்புன்னு சொல்றதுனால சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன் இருந்தாலுமே இந்த தாய் மனசு காரணமாக சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா சரி பரவாயில்ல, உதாரணத்துக்கு வந்து பிச்சை போடுறது கூட பரவாயில்ல, நல்லா பெரிய பணம் கொடுத்தா கூட பரவாயில்ல இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தோற்றத்துல எவ்வளவு பலமான நபர்களா இருந்தாலும் மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சலனமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பாவம் பார்க்கக்கூடிய நபர்கள். பாவம் பார்த்து பார்த்தே வாழ்க்கையில வீணா போனாங்களா கடகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றமே ஏமாற்றம் தான் கடகத்துக்கு எப்பொழுதுமே. அது யாருன்னா உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா ஏமாற்றத்தை சந்திப்பாங்களா, சீக்கிரம் சந்திச்சிருவாங்க. கடகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுனீங்கன்னாவே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சொல்லிடுவாங்க. அது என்னென்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகமாக சந்திர பகவான் இருக்கிறதுனால மத்தவங்களுக்கு இவங்களால நிறைய நன்மைகள், நன்மை அடைஞ்சவங்க எல்லாமே இன்னைக்கு இவங்களை பார்த்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தான் கற்ற தொழிலை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதும் சரி, நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை.
ஆனா கடகராசியை பொறுத்தவரை எனக்கு இவ்வளவு பணம் வருது, இந்த தொழில இவ்வளவு லாபம் இருக்கு, நீங்களும் இதை சேர்ந்து பண்ணுங்க, வாழ்க்கையில உயர்வீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கற்ற ஒரு ஒரு விஷயத்தையும், அதே வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய நபர்களா இருந்தா இந்த கோர்ஸ் எடுங்க, நல்லா படிக்கலாம், இந்த வாய் இதுல வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இதுவே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல கடகராசி மற்றும் கடகலக்கணத்தில் இருக்கக்கூடிய நபர்களா இருந்தா இந்த மாதிரி முன்னுக்கு வாங்க வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு ஆதரவாக ஆதரவு கரம் நீட்டிட்டே இருப்பாங்களா. அதை எளிதில வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுறது, எளிதில் எல்லாத்தையும் நம்பிடுறது. அதே போல எளிதில வந்து பாத்தீங்கன்னா யாரு ஹெல்ப் கேட்டாலும் கடகத்தை பொறுத்த வரையும் என்ன ஹெல்ப் கேட்டீங்கன்னாலும் தட்டாம தன்கிட்ட இல்லைனாலுமே கடன் வாங்கியாவது அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் உங்க ராசி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல சனி பகவான் இருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து அவர் வந்து கடகராசியை பொறுத்தவரையும் ஒரு முப்பது சதவீதம் தான் நன்மை செய்யக்கூடிய நபர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டுலயே இருக்காரு. அதனால நிறைய ஏமாற்றத்தை வாழ்க்கையில மன கசப்போ கசப்பு இந்த ஒரு ஒரு வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு மனக்குமறல்கள் நிறைய இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. மன அழுத்தம் தான். இங்க பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமா, அதன் சார்ந்த சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கு. ஒண்ணு பண்ணும்போது இடையூறா இன்னொன்னு வந்து நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனைகளை நம்ம போய் மாட்டிக்கொள்வோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கடகத்தை பொறுத்த வரையும் வந்து அங்க வந்து சந்திரன் இருக்கும் பட்சத்துல கடகராசி மற்றும் கடக லக்னத்துல இருந்து சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்கும்போது அல்ல லக்னம் கும்பத்துல இருக்கும்போது கடுமையா பாதிப்பு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. முழுக்க முழுக்க இது குழந்தைகளா இருக்கட்டும், நல்லா படிச்ச கல்வி எல்லாமே மறந்து போய் ரொம்ப கவி மார்க் நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணுங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் மா வாங்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அதே போல கொஞ்சம் வயதான நபர்களா இருந்தாலும் நோய் தொந்தரவுகள், கடுமையான நோய் தொந்தரவுகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசு உடம்பு தெம்பா இருந்தா நம்ம எந்த நோய் வந்தாலும் தாங்கக்கூடியது. அப்ப மனசு குறிக்கக்கூடிய காரக கிரகம் சந்திரனுக்கு சனி பகவான் அஷ்டமத்துல மறையும் போது நமக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் ஏற்பட்டுட்டே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அப்புறம் இந்த குடும்பத்துல யார் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைகள், யாரு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கவலைகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள் போயிட்டு இருக்கு. அதே போல தொழில் தொழில் எப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழுல திக்பலம் பெற்றாரோ அப்பவும் சரி இப்பவும் சரி தொழில நிறைய ஏற்றம் இறக்கங்கள் எல்லாமே வந்துட்டே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அது வந்து கம்முன்னு அம அமைதியா வந்து பணம் வந்துட்டு இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாம போதிய அளவுக்கு பணம் கிடைச்சிட்டே இருந்தது. அதனால எங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான லைஃப் நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் ஹாப்பியான லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் சொல்றக்கூடிய சூழ்நிலைகளுக்காக என்னுடைய பர்சனல் வந்து நான் எப்படிதான் இப்படி முடிவெடுத்தேன்னு தெரியல. நான் இந்த விஷயத்துல இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு போதிய அளவுக்கு வருமானம் வந்துட்டு இருந்தது, அதை விட்டுட்டு நான் ஏன் வந்தேன், என்னுடைய புத்தி ஏன் இப்படி வந்து கெட்டு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். அதனால பெரிய இறக்கங்கள் ஏற்றங்கள் இந்த ஒன்றரை வருஷம், இத்தனை வருஷமா இருபது வருஷமா சம்பாரிச்ச சொத்தை இந்த ஒன்றரை வருஷம் இழந்திருப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா இழந்திருப்பீங்க. நீங்க எடுத்துக்கூடிய முடிவாலதான் இழந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடிவாலதான் மட்டும்தான் இழந்திருப்பீங்க. ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் சம்பந்தப்படும் போது நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுமே தப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். நிறைய இடமாற்றத்தை கொடுக்கும், எப்பவுமே இடமாற்றத்தை கொடுக்கும், மனமாற்றத்தை கொடுக்கும், மனக்கசப்பை கொடுக்கும். யாரு நமக்கு முக்கியமோ அவங்க எல்லாமே நம்ம கிட்ட இருந்து பிரிக்க வைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரிக்க வைக்கும். சனி பகவான் அங்க கம்மி பரல், அதாவது அஷ்டவர்க்க பரல்ல கம்மி பரல் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு தொந்தரவுகளை கொடுக்காம போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் எல்லாமே உங்களை விட்டு ஓடி இருக்கு, நிறைய விஷயங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. இனி எப்படி இருக்க போகுது இந்த வக்ரம்? ஏற்கனவே அஷ்டமத்துல இருக்காரு, இன்னைக்கு வக்ரம் அடைகிறாரு. முதல்ல வந்து இது வக்ரம் யார் பயப்படணும்னு கேட்டீங்கன்னா பிறந்த கால ஜாதகத்திலையும் சனி பகவான் வக்ரமா இருக்கிற நபர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயப்படணும். மத்தவங்க பயப்படலாமான்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா செஞ்ச வேலையை திருப்பி செய்ய வைப்பாரு. ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முடிக்கக்கூடிய வேலையை நான் வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பா இதை முடிச்சு கொடுத்துருவேன், இதை முடிச்சாதான் மட்டும்தான் நான் வந்து வேலையில வந்து ஒரு நிலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். ரெண்டாவது, ரெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இழுத்து இழுத்து செய்யறேன், மற்றவங்க அவங்களுடைய வேலையை என்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால எனக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் எடுக்கக்கூடிய முடிவு தப்பா போயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையா இருக்கு. இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணுமா வேலையில. இந்த நேரம் முழுக்க முழுக்க வேலை மாற்றுதல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணக்கூடாது. அதே போல நல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு தொழில்ல இருக்கேன், நான் வெளிநாடு போய் அந்த தொழிலை போய் வளர்ச்சி பண்ணலான்ட்டு இருக்கேன், அதன் மூலியமாக நிறைய பயணங்கள் ஆல்ரெடி மேற்கொண்டு இருந்தாலும் எதுவும் பெரிய சக்சஸ் வர மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலங்கள் நான் காசு தங்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு போதிய பணம், எல்லாரையுமே நல்லா, ஏன்னா கடகத்தை பொறுத்தவரையும் எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும், தன்னுடைய அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், ஒரு சொந்த வீட்டுல இருக்கணும், நமக்கு போதிய அதாவது மனைவிக்கு தெரியாம கூட அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மனைவி என்ன திட்டுனாலுமே பொருளாதாரத்துல அப்பா அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதை கடமையை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ரெண்டாவது, என்னைக்கோ வரக்கூடிய அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் அப்பா அம்மா பாசம் காமிச்சாலும் கடகத்தை பொறுத்தவரை அதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெளிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல குணம் படைத்தக்கூடிய ராசியை சனி பகவானுடைய கஷ்டமான காலத்தினால வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்க சனி பகவான் இருபத்தி ரெண்டு டிகிரி இருபது டிகிரி கடந்துட்டார். அப்ப கஷ்டமான கர்மாவை கடந்து வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டீங்க. ஒன்னே ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மனசு மட்டும் கண்ட்ரோல் ஆகாம நிறைய தடுமாற்றங்களும் தடமாற்றங்களும் வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் முதல்ல வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்கு இது நல்ல நேரமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு கம்பெனியில வேலை செஞ்சேன், நிறைய பிரச்சனைகள்னால அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டு தொழில் பண்றேன், அது பண்றேன், என்னுடைய பணத்தை எல்லாமே இழந்துட்டு திருப்பி அதே அதை வேலைக்கு என்னை கூப்பிடுறாங்க, அங்கே போய் சேர்ந்து செஞ்சா என்னுடைய வாழ்க்கை தரம் உயருமா, நான் வெளியே வந்துட்டா திருப்பி போறதுக்கு எனக்கு மன கஷ்டமாக இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மன மகிழ்ச்சியுடன் கூடிய வேலை கிடைக்குமா அப்படின்னு கே கேட்கக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல தான் பட்ட கஷ்டத்தை மற்றவங்களுக்கு புரிய வச்சு நீங்க சொன்னீங்கனாலுமே யாரும் உங்களை கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கேட்கவே மாட்டாங்க. கடகத்தை பொறுத்தவரையும் நம்ம என்ன ஃபீலிங்ஸா பேசினாலும் மற்றவங்க அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுவாங்களா? உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க கிட்ட சொல்றதுனால நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சந்திச்சக்கூடிய நபர்களை கிட்ட பேசியே அதுவும் ஒரு தொந்தரவு கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே புத்தி கூர்மை, தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பு அதிகரிச்சு அடுத்தது என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களும் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிச்சு பண்ணுங்க. ஆலோசனை பண்ணிட்டு பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா பண்ணணும். தயவு செஞ்சு தனிப்பட்ட முடிவு எடுக்கிறத அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். பதற்றங்கள் குறையறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமா இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அஷ்டம ஸ்தானாதிபதி அஷ்டம ஸ்தானத்திலே மறைஞ்சனால இது ஆயுளுக்கு தொந்தரவுகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவே கொடுக்காது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இனிமேல் உங்களுடைய சுய தேவை என்ன, உங்களுடைய முன்னேற்றம் என்ன, உங்களுடைய பதவி என்ன, உங்களுடைய அங்கீகாரம் என்ன அப்படின்னு நோக்கி ஒரு ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.